Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீக்ளட்டர் பற்றி தான். இது நமக்கு புதுசு கிடையாது, எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது தான். ஆனால் வருஷத்தில் ஒரு தடவை தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம். அது போகி அன்னைக்கு தான் வீட்டில் இருக்கிற ரொம்ப பழைய துணி எது, பழைய பாய் எது அப்படின்னு அன்னைக்கு தேடி பிடிச்சி ஏதோ அந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சத்தெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு ஃபயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு பொங்கல் கொண்டாடுறோம். அது கூட மனசார பண்ணுறோமா அப்படின்னா இல்லை, ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்ச 2-3 பொருட்களை வந்து செலக்ட் பண்ணி எடுத்து அதை வந்து வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு அந்த ஃபெஸ்டிவலை வந்து நம்ம பண்ணுறோம். இது மூலமாக பழசெல்லாம் நம்மளை விட்டு ஒளிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வந்து லைஃப் புதுசாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பழைய எண்ணங்கள், பழைய விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிறது. இதை வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் இல்லாமல் தினமுமே நம்மளோட ஒரு ஹேபிட்டாக, ஒரு பழக்கமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட மைண்டும் நல்லாயிருக்கும், நம்மளோட வீடுமே எப்போதுமே நமக்கு பிடிச்ச மாதிரி மாறிடும். சில பேர் சொல்லுவாங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரும்போது தான் நமக்கு நல்லா இருக்குது, வெளியே போயிட்டு வரும்போது சந்தோஷமாக இருக்குது, ஆனால் மறுபடியும் வீட்டுக்கு உள்ளே வந்ததும் பிடிக்கல, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே என்னவோ மாதிரி இருக்குது, வீட்டை விட்டு வெளியே போனால் போதும் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து வீடு தான். நம்ம வீட்டில் நமக்கு தேவையில்லாத, நம்ம யூஸ் பண்ணாத நிறைய திங்ஸ் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னே தெரியாமல் நிறைய அடைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா அது நம்ம மைண்டை நமக்கு தெரியாமலே ஆக்குபை பண்ணிடும். அது ஒரு விதமான ஒரு இரிட்டேஷன் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அது இதனால தான் அப்படின்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதில் இன்னும் சில பேர் வந்து ஏதாவது கொஞ்சம் டென்ஷனாக வராங்க, ஏதாவது எமோஷ்னலாக இருக்கிறாங்க, ஏதாவது வெறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டெல்லாம் போட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ரூம் எடுத்து அந்த ரூமெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி முடிப்பாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதும் பார்க்குறதுக்கு அந்த ரூமே ரொம்ப அழகாயிரும். அதோட அவங்க மனசில் இருக்கிற அந்த டென்ஷன்லாம் போய் அவங்களுமே ஃப்ரீ ஆயிடுவாங்க. அதுக்கு காரணம் இந்த டீக்ளட்டர் தான். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் நம்ம எப்படி எடுத்துட்டு அதை வந்து புதுசாக மாற்றுறோமோ அதே மாதிரி நம்மளோட மைண்டுமே அந்த பழைய விஷயத்தை வந்து விட்டுட்டு, நம்ம ஏற்கனவே எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருப்போம்ல, அந்த பழைய விஷயத்தை விட்டுட்டு புது மைண்டுக்கு வந்து வருது. அதனால அதை பண்ணுறவங்க, அதை பார்க்குறவங்க வந்து ஹாப்பி ஆயிடுறாங்க. சில நேரங்களில் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏதாவது மனசில் அழுத்தமாக இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் நல்ல பேப்பரில் எழுதி அதை மறுபடியும் நீங்கள் கிழிச்சு ஃபயர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் மனசு லேஸ் ஆகும் அப்படி சொல்கிறது கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் ஒரு விதமான டீக்ளட்டர் தான். அது வந்து தேவையில்லாத எண்ணங்களை எழுதி நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுடுறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களை டீக்ளட்டர் பண்ணுறதுல நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த ரிலாக்ஸ் ஆன மைண்டு. இதை பண்ணும்போது நம்ம மைண்டே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய பொருட்கள் இருந்துகிட்டே இருக்கும்போது நிறைய பொருட்களை ஹேண்டில் பண்ணுறதே கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். நமக்கு நிறைய பொருட்கள் இல்லாமல் தேவையானது மட்டும் இருந்து அப்படின்னா மன அமைதியாக இருக்கும். ஒரு மன அமைதிக்கான நிறைய இடங்களை நம்ம பார்த்துருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்தது நமக்கு பொருட்களை தேடுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நிறைய பொருட்கள் இருந்தது அப்படின்னா எது எங்கே இருக்குது அப்படின்னே தெரியாது, தேடிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் இங்கே வச்சுருப்போம், ஒரு நாள் அந்த இடத்துல வச்சுருப்போம். எது எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் தேடுறதே நமக்கு கொஞ்சம் நேரம் ஆயிரும். அதனால கொஞ்சம் பரபரப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் எல்லா பொருட்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட இடம் வச்சுக்கணும். அதே நேரத்தில் தேவையில்லாதது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வெளியே போட்டால் மட்டும்தான் தேவையுள்ளது மட்டும் வைக்க முடியும். இப்போ எழுதாத பெண் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த பென் வந்து இனி நமக்கு பயன்படாது. ஆனால் எழுதுகிற பென் எழுதாத பென் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எழுதுறதுக்குன்னு ஒரு பெண்ணை எடுக்கும்போது எடுக்க எடுக்க அது எழுதாததாக வந்துட்டு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? பார்க்குறதுக்கு வேணால் நம்ம ட்ராயரில் 10 பென் இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் அதில் 5 வந்து எழுதாததாக தான் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக இந்த பெண்ணை பற்றி சொல்கிறேன். இந்த மாதிரி தான் தேவையில்லாததை வெளியே போட்டால் மட்டும்தான் நம்ம தேடும்போது தேடுற பொருள் கிடைக்கும். அடுத்தது டீக்ளட்டர் பண்ண ஒரு வீடு வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் அது பாட்டுக்கு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம நிறைய சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த அட்டைப்பெட்டி, அதெல்லாம் எதுக்காக இது யூஸ் ஆகும் அப்படின்னு நிறைய அட்டைப்பெட்டி சேர்த்து வச்சுருப்போம். பேப்பர், அதுக்கப்புறம் சின்ன சின்ன டப்பா, பிளாஸ்டிக் டப்பா, ஐஸ்கிரீம் டப்பா முதற்கொண்டு எல்லாமே எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அது பாட்டுக்கு மேலே தானே இருக்குது அப்படின்னு. ஆனால் மேலே இருக்கிற அது மேலேயும் நிறைய தூசி அழுக்கு எல்லாமே படும். எல்லாத்தையும் ஒவ்வொரு தடவை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம். நிறைய அட்டை பாக்ஸ்லாம் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா கரப்பான்பூச்சிலாம் கூட அதிகமாகும். நியூஸ் பேப்பர் நிறைய வச்சுருந்தாலுமே நிறைய பூச்சிகள் வந்து சேரும். அதனால தான் நமக்கு தேவையில்லாத திங்ஸை வந்து நம்ம உடனே வெளியேற்றணும் அப்படின்னு சொல்கிறது. நம்ம வச்சிருக்கும் போது வீட்டில் இருக்கும்போது அது மேலே நிறைய அழுக்கும் தூசியும் தான் வந்து சேரும். திரும்ப நம்ம அதை எப்போ எடுப்போம், அந்த அட்டை பாக்ஸ்லாம் நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் போடுறதுக்கு மனசு கிடையாது. நம்ம வேண்டாம் அப்படின்னு அதை விடுறதுக்கு மனசு இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே சேர்த்து வச்சுருப்போம். எப்போ நம்ம இதெல்லாம் விடுறோமோ அப்போ நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சுலபமாக இருக்கும். சில பேர் வந்து வீடு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர வீடு க்ளீன் ஆகாது. இப்போ வீடு க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக தெரியுதுன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது டீக்ளட்டர் தான். பொருள் நிறைய வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய வீடு கூட சின்ன வீடு மாதிரி காட்டிடும். அதே நேரத்தில் ஒரு சின்ன வீடு கூட நம்ம தேவையான பொருட்கள் மட்டும் வச்சுருந்தோம்னா பெரிய வீடு மாதிரி பார்க்குறதுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு இடத்தையே நம்ம வச்சிருக்கிற பொருட்களை வச்சு சுருக்கிறவும் முடியும், அதை வந்து விசாலமாக காட்டுறதுக்கும் நம்மளால முடியும். தேவையான பொருட்கள் மட்டும் இருக்கும்போது நமக்கு வீடு நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல பெரிய வீடு மாதிரி பார்க்குறதுக்கு தெரியும். ஒரு வீட்டோட தோற்றத்தை வந்து அதை மாற்றி கொடுக்கும். எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற அம்மா வந்து ஒரு நாள் ஒரு பெரிய கட்டப்பை நிறைய டாய்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து என் பையன்கிட்ட கொடுத்தாங்க. அன்றைக்கி வந்து அவங்க வீடு வந்து காலி பண்ண போகிறாங்க. அப்போ எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த கட்டப்பை வந்து அவங்களுக்கு நிறையவே டாய்ஸ் தான். இது எல்லாமே இவ்வளோ நாள் அவங்க பத்திரமா வச்சுருக்கிறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 20 வருஷமாக. அவங்க பையனுக்கு வந்து இப்போ மேரேஜ் வயசே ஆயிடுச்சு, 25 வயசு ஆகுது. 20 வருஷமாக அந்த டாய்ஸ் வந்து அவங்க யாருக்குமே கொடுக்கவும் இல்லை. அந்த பையன் வந்து நல்லா வளர்ந்தாச்சு, ஆனால் விளையாடுற ஸ்டேஜெல்லாம் முடிஞ்சு அதனால் மூட்டை கட்டி மேலே வச்சுட்டாங்க. எல்லாமே பழைய மாடல், ஆனால் ஸ்ட்ராங்காக நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து தோணிருக்கு, நம்ம பக்கத்து வீட்டில் இந்த குட்டி பையன் இருக்கிறான் அப்படின்னு, இவனை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவனுக்கு கொடுக்கலாம், இவன் விளையாடுவான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பெரிய கட்டப்பை நிறைய தூக்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு 60-70 டாய்ஸ் இருக்கும். ஒரே நேரத்தில் அவ்வளோ டாய்ஸை பார்த்ததும் என் பையனுக்கு இதை எடுக்கவா அதை எடுக்கவா எதை எடுக்கிறது அப்படின்னே தெரியல. இந்த கையில் 2 அந்த கையில் 2 தூக்கிட்டான், இன்னும் தரையில் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கும்போது அவனுக்கு அன்னைக்கு ரொம்ப ஹாப்பி. அன்னைக்கு தான் அந்த அம்மாவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா 20 வருஷமாக அது முடங்கி இருந்தது, அதை வந்து யாருமே யூஸ் பண்ணலை. இப்போ அதை எடுத்து ஒரு குட்டி பையன் வந்து விளையாடுறான், அதை வச்சு சந்தோஷப்படுறான் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதை வந்து அவங்க முன்னாடியே பண்ணியிருக்கலாம். வேறு எத்தனையோ பசங்க பார்த்துருப்பாங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸில் கூட நிறைய பசங்க அவங்க வீட்டுக்கெலாம் வந்திருப்பாங்க.
முன்னாடியே பண்ணியிருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணவே இல்லை. எல்லா வருஷமும் அதை பத்திரமா வச்சு வச்சு இருந்திருக்கிறாங்க. நிறைய வீடு கூட காலி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துக்கும் அவங்க எடுத்துகிட்டே போயிடுவாங்களாம். இந்த தடவை தான் அவங்க வந்து மனசார வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் நிறைய திங்ஸ் வந்து நம்ம சேர்த்து வச்சுருப்போம். இந்த டீக்ளட்டர் பண்ணும்போது நமக்கு ஒரு வீடே ஒரு அமைதியான சூழ்நிலையில் கிடைக்கும். நமக்கு படிக்கிறதுக்கும் சரி, வேலை பார்க்குறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வசதியாக இருந்த மாதிரி இருக்கும். இது மூலமாக நமக்கு நம்மளை பற்றியே தெரியும். நம்ம எந்த பொருள் யூஸ் பண்ணுவோம், எந்த பொருள் யூஸ் பண்ண மாட்டோம், வாங்கி வீட்டில் கொண்டு போய் சும்மா தான் வைப்போம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால் கடைக்கு போனால் கூட நம்மளே அதை அவாய்ட் பண்ணிடுவோம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி. இது நம்ம பணம் வீணாகிறத தடுத்து நம்ம பணம் சேவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த டீக்ளட்டரை ஒரே நாளில் பண்ணிடலாமான்னா அது நடக்காத விஷயம். படிப்படியாக தான் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து ஒரு பொருள் ரெண்டு பொருள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வந்து ஒரு செல்ஃப் மட்டும் எடுத்து அதை வந்து இன்றைக்கி அதில் தேவையானது எதோ, அது தேவையில்லாதது எதோ அதை வந்து இன்றைக்கி பார்த்து நம்ம சரி பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். ஒரே நாளில் மொத்த கிச்சனையும் பண்ணுறோம், மொத்த ரூமையும் பண்ணுறோம் அப்படின்னு இறங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய வேலையாக முடிஞ்சிடும். கடைசியில் அன்னையோடு அது நம்ம பண்ணுறதே நிறுத்திடுவோம். அதனால் இதை அப்பப்போ பண்ணணும். ஒரு பொருள் உடஞ்சிடுச்சு அப்படின்னு தெரியும் போது அதை பத்திரமா வீட்டில் கொண்டு வைக்காமல் உடஞ்சிடுச்சு யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு நல்ல உறுதியாக தெரியும் போது அதை வந்து நம்ம தூக்கி போடுறதுக்கு யோசிக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு ஆள் நினச்சா மட்டும் பத்தாது, வீட்டில் இருக்கிற எல்லாருமே நினைக்கணும். இப்போ நம்ம ஒரு ஆள் வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்து நம்ம கொண்டு போயிடலாம், நம்ம தூக்கி போடலாம் அப்படின்னு வெளியே கொண்டு போகும்போது அதை அப்படியே பத்திரமா வாங்கி வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வைக்கிறதுக்குன்னு நம்ம வீட்டில் ஒரு ஆள் இருப்பாங்க. இது வந்து வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையுமே சொல்லணும், உனக்கு தேவையில்லாத திங்ஸ் இருந்தது அப்படின்னா கொடுத்துரு அப்படின்னு அப்பப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களும் அதுக்கு வந்து ஈஸியாக பழகி வந்துருவாங்க. இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.